தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலை தடுத்து கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும் என்று தமிழக மீனவர்கள் மட்டுமல்லாது அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த சூழலில் கச்சத்தீவிடம் அமைவிடம் இலங்கைக்கு எப்போது கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது என்பது குறித்து விளக்குகிறார் நம்முடைய செய்தியாளர் வனிதா பரமசிவம்.
கடலுக்கு மீன் பிடிக்க செல்லக்கூடிய தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டே வராங்க. மீனவர்களை சிறைப்பிடித்து செல்வது மட்டும் இல்லாம அவர்களின் முக்கிய வாழ்வின் ஆதாரமான படகுகளையும் பறிமுதல் செஞ்சுட்டு போறாங்க. இந்த சூழ்நிலையில மீனவர்கள் தாக்கப்படுவது தடுக்கப்படணும், இலங்கை கடற்படையினர் பிடித்து செல்லக்கூடிய படகுகளை மீட்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக மீனவர்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்திட்டு வராங்க. இதனால ஒட்டுமொத்த தமிழக அரசியல் கட்சி தலைவர்களுமே கச்சத்தீவை மீட்பது மட்டுமே ஒரே தீர்வாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில கச்சத்தீவு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் எந்த பகுதியில் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். கச்சத்தீவு கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில கடல் பகுதியில ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு அதனால உருவானதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது Rameshwaram தீவும் அதை சுற்றி ஒரு 11 தீவும் உருவாகி இருக்கு. அதுல ஒரு மிகப்பெரிய தீவு தான் கச்சத்தீவு. அதில் முதற்கொண்டு கச்சத்தீவு தமிழகத்தின் ஒரு பகுதியா இருந்துட்டு வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் ஒரு முக்கிய பகுதியா இந்த தீவு அமைந்திருக்கு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல கூட ஆங்கிலேயர்களுக்கு இந்த கச்சத்தீவை ராமநாதபுரம் சமஸ்தானத்தினர் வாடகைக்கு விட்டதற்கான சான்றுகள் கூட இருக்கு. கச்சத்தீவு இந்தியாவிலிருந்து, அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து கச்சத்தீவுக்கு இடைப்பட்ட தூரம்னு பார்த்தோம்னா 17 கிலோமீட்டர். அதே போல கச்சத்தீவுக்கும் இலங்கை நெடுந்தீவு பகுதிக்கும் இடைப்பட்ட தூரம்னு பார்த்தோம்னா 24 கிலோமீட்டர். தூரம் அளவுல பார்த்தோம்னா கச்சத்தீவு இந்தியாவுக்கு மிக அருகிலே தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில 1974ஆம் ஆண்டு இந்திய பிரதமரும் இலங்கை பிரதமரும் ஒரு ஒப்பந்தத்தை போட்டாங்க. அதன் மூலமா கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதுனால தமிழக மீனவர்கள் கச்சத்தீவுல பயன்படுத்திட்டு வந்த உரிமைகளை இழக்க நேரிட்டது. இதன் காரணமாகவே மீனவர்களின் மீதான தாக்குதல்களும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் அதிகரித்து வருவதாகவும், பாரம்பரியமா பயன்படுத்திட்டு வந்த பாரம்பரிய உரிமையை மீட்கணும்னா கச்சத்தீவை மீட்கணும் அப்படிங்கிறது தான் தமிழக மீனவர்கள் மட்டும் இல்லாம தமிழக அரசியல் கட்சி தலைவர்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாகவும் இருக்கு.